என் ஸ்டைல பத்தியா? இப்ப நான் எப்படி இருக்கேன்?
டிப் டாப்பா இருக்க.
என்னையே எனக்கு அடையாளம் தெரியல.
ஆனா நமக்கு தான் சைஸ் கொஞ்சம் சின்னது.
ஆமா, முதல் வேலையை என் தங்கச்சியை போய் பார்க்கணும்.
Don't feel urgent.
இப்ப என்ன சொன்ன?
அவசரப்படாதேன்னு சொன்னேன்.
அப்பா பயந்துட்டேன்.
இதே மாதிரி தான் புரியாத பாஷையில நம்ம பேசணும்.
Very good.
வரிசையா கார் இருக்கு. கார்ல போவனா எல்லா கார் சாவி நம்ம கையில இருக்கு. எந்த கார் வேணும் நீ செலக்ட் பண்ணிக்க. சின்னதா ஒரு கார் வருது.
அதுல சின்னதா ஒரு குட்டியா வருது.
மாருதி கார்லாம் பெருசா போட்டாங்க போல.
அடச்சி, இது வேற காரா?
பாக்குறான். திரும்பிக்க திரும்பி.
சும்மா டேய், நல்லா இருக்குல்ல வண்டிடா.
டேய், வண்டியா பொண்ணா? சீட்டு ஆழமா இருக்கு.
நீ உட்காந்து அவ்வளவுதான்.
பழைய வண்டி போல இருக்கு. என்னடா சாவி உள்ள போல? ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பின்னாடி பாத்துக்க. இதுல போய்
இட்ட சத்தம் வர விடு.
இல்லையா, என்னையா இது? இல்லையா? யோ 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 யோ
என்னடா அது? அன்னைக்கு அந்த கேட்டு மடக்கணும், இந்த கேட்லயும் துரத்துறான். இப்ப என்ன பண்றது?
எந்த நாய்க்கு எந்த ரொட்டி துண்டை போட்டா எப்படி வழி விடணும்னு எனக்கு தெரியும். நீ சும்மா இரு.
சார் சார் சார், யாருக்கு சார் உள்ள வந்தீங்க? என்ன சார் அநியாயம் இருக்கு? நீங்க போங்க சார், நீங்க போங்க.
என்னடா அது? ஐம்பது ரூபாய் நோட்டை பார்த்தோன்னா வாலாட்டிட்டு போயிட்டான்.
இது நாட்டு நாய், இதுக்கு இவ்வளவுதான். நம்ம போலாம்.
என்னையா இது? காலேஜுக்கு செடி வாங்கின செலவு முப்பது ரூபாய், தண்ணி ஊத்துற செலவு அறுபது ரூபாய். செடி முப்பது, தண்ணி அறுபதா?
அம்மா தண்ணி கிடைக்கலைங்க. அவசரத்துல ரெண்டு கேன் சாராயத்தை கொண்டுட்டு போய் அதுல ஊத்துனேன். செடி வந்து பாருங்க, நெளிஞ்சு நெளிஞ்சு வளர்ந்துருக்குது.
ம்,
பக்கத்துல போய் பாருங்க, சும்மா சாராய வாட ஜம்முன்னு அடிக்கும்.
சரி சரி, காரியத்தையே கெடுக்க பத்தியே. அதுல சேத்துல அக்கிச்சும்
என்னையா பேசுறீங்க?
டெல்ஸ். இவர் பணக்காரர்னு சொல்றாரு.
என்னையா அவர் அவ்வளவு பெருசா சொல்றாரு, நீ சுருக்கி சொல்ற?
இது ஜப்பான் மொழி. ஜப்பான்ல பெருசா இருக்கும், தமிழ்நாட்டுல சின்னதா இருக்கும். ஜப்பான்ல இருந்து வந்திருக்கும் இந்த பணக்காரருடைய தங்கச்சி இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க. இவர் அவங்கள பார்க்கணும்னு சொல்றாரு.
அட என்னையா அது, அவர் சின்னதா சொல்றாரு, நீ இவ்வளவு பெருசா சொல்ற?
இது சைனா மொழி. சைனால சின்னதா இருக்கும், தமிழ்நாட்டுல பெருசா இருக்கும்.
ஒரே குழப்பமா இருக்கு.
ஒன்னும் குழப்பம் இல்ல. You tells.
America
அமெரிக்காவுல ரேடியோ ஸ்டேஷன்,
ரஷ்யா
ரஷ்யாவுல டிவி ஸ்டேஷன்,
சைனா
சைனாவுல ரயில்வே ஸ்டேஷன்,
இந்தியா
ஆ இந்தியால வேலூர் சென்ட்ரல் ஜெயிலு. அதை வித்துட்டீங்களே, அதை கவர்மெண்ட்டுக்கு வித்தாச்சு. பக்கத்துல எஸ்டேட் வாங்கிட்டாரு. ஏழு கப்பலுக்கு அதிபதி.
அடேங்கப்பா, நீங்க இவ்வளவு பெரிய ஆளா? நீங்க யாருன்னு தெரியாம உங்களை நிக்க வச்சு பேசிட்டேன். உட்காருங்க உட்காருங்க.
சிக்ஸ்.
அவர் இது மாதிரி சேர்ல எல்லாம் உட்கார மாட்டார், தண்ணியில தான் உட்காருவார். அர்ஜென்ட்டா அவர் தங்கச்ச பாக்கணும்னு சொல்றார்.
உங்க தங்கச்சி யாரு?
தங்கச்சி நாம் சிஸ்டர்.
சாந்தி.
சாந்தி.
சாந்தியா?
எஸ்.
அவதான் இந்த காலேஜ்ல நல்லா படிக்கிற பொண்ணு. அவளை நான் காட்ட சொல்றேன், போய் காட்டுவாங்க, போங்க.
ஹாய் சாந்தி, இன்னைக்கு என்னடி இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அண்ணன் வந்திருக்காரு.
ஆமா, சின்ன வயசுல ஓடி போன உங்க அண்ணன் இப்ப எப்படி வந்திருக்காரு?
சின்ன வயசுல சிங்கப்பூர் போனவரு இப்ப கப்பல் ஓனரா திரும்பி வந்திருக்காரு.
கப்பல் ஓனரா? இனிமே நீ காலேஜுக்கு வரும்போது கூட கார்ல வர மாட்டேன், கப்பல்ல தான் வருவ.
சீ போடி. ஆமா, நீ ஏன் இன்னைக்கு டாக்ஸில வந்த?
அதை ஏன் கேக்குற? ஷாப்பிங் போறப்ப அப்பாவோட டூரர் கார்ல போனேனா, கடைக்கு போயிட்டு திரும்பி வரதுக்குள்ள காரை எவனோ அபேஸ் பண்ணிட்டான். பாவி பையன்.
இத பாரு, காரை திருந்தவன் யாரா இருந்தாலும் சரி, அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லணும்.
சரி நீ வாடி.
செக்ரட்டரி ப்ரோக்ராம்ல படி.
ஐயா, ஏழு மணிக்கு கொடி ஏத்துறீங்க, உடனே இறக்குறீங்க.
என்னய்யா சொல்ற?
ஐயோ, அந்த வட்டத்துல ஒருத்தன் செத்துட்டான்.
ஏத்தும் போதே செத்துறானா?
இல்லைங்க, முன்னாலேயே செத்துட்டான்.
என்னய்யா இது? சரி, அடுத்த ப்ரோக்ராம்.
எட்டு மணிக்கு குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுக்குறீங்க, உடனே தட்டி பறிக்கிறீங்க.
கொடுத்த உடனே தட்டி பறிக்கிறேனா?
இல்லைங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்காக தட்டி வைக்கிறீங்க.
ஆஹா, அத ஒழுங்கா சொல்லக்கூடாதாக்கும். அடுத்த ப்ரோக்ராம்.
பதினோரு மணிக்கு ஒரு சமூக சேவகியோட சேலைய திறக்கிறீங்க.
சேலையை திறக்கிறானா?
ஆமா,
யோ,
சிலை சிலை எழுத்து பிழை.
இதான் தமிழ் மொழி தெரியாதவன்லாம் வேண்டாம்னு சொல்றது. அடுத்த ப்ரோக்ராம்.
ஒரு மணிக்கு கக்கூஸ் திறக்கிறீங்க, உடனே சாப்பிடுறீங்க.
திறந்த உடனே திங்கிறேனா? என்னய்யா
வீட்டுக்கு போய் சாப்பிடுறீங்க.
அத ஒழுங்கா சொல்றது.
சைட்ல எழுதிட்டேன்.
சைடுல எழுதுறீங்களோ? அடுத்த ப்ரோக்ராம். இதுல உட்காருங்க.
இருக்கட்டும்.
என்னய்யா?
ஒரு பொண்ணு.
அப்படியா?
பொண்ணு வந்திருக்கு, வாமா வாமா.
கூப்பிடு. அதுக்குள்ளயும் பேரை தெரிஞ்சுக்கிட்டியா?
உங்க செக்ரட்டரி ஆச்சே.
பேசிக்கிட்டு தானே இருந்த.
ஆமாங்க, பேசிட்டு தான் இருந்தேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். கல்யாணம் ஆயிருச்சா?
என்ன இல்ல சார்.
இப்படி உட்காரு.
பரவாயில்ல சார், நிக்கிறேன்.
ஓ இஷ்டம், நீ நில்லு. என்ன விஷயம்?
ஒரு வேலை விஷயமா வந்தேன்.
வேலை தானே, முடிச்சிருவோம். என்ன வேலை?
இந்தாங்க sir application copy.
Application copy. ஓ, என்னம்மா ஒண்ணுமே எழுதல?
கண்ணாடி போடலீங்க.
எல்லாம் எழுதியிருக்க, ஃபுல்லா படிச்சு பார்த்தேன். என்ன department?
Agriculture department.
Agriculture department. I know agriculture department. You take your okay.
Okay sir.
சரி, செக்ரட்டரி, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்னா என்ன?
என்னங்க செங்கல் வச்சு வீடு கட்டுறது.
சூழ
ஆமா,
விவசாயங்க. எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்னு டெஸ்ட் பண்ண. இது கூட தெரியாம நான் சேர்மனா இருக்கேன். இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அது வந்து
ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா?
எப்படி
அப்பா, ஒரு அப்பாவி பொண்ணை ஏமாத்துறது தப்பு இல்லையா?
மீனா, முதல்ல நான் சாதாரண ஆளா தான் இருந்தேன். என்னைக்கு உன்னை நான் எடுத்து வளர்த்தனோ அன்னையில இருந்து எனக்கு லட்ச லட்சமா கொட்டுது. ஆனா எப்படி கொட்டுதுங்கிறது மட்டும் யாரும் கண்டுக்காதீங்க.
நீங்க இப்படி எல்லாம் பேசுறதுனாலதான் என் வயித்துல ஒரு புழு பூச்சே இல்லாம போச்சு.
வகுத்துல புழு பூச்சி இருந்தா வியாதின்னு அர்த்தம்.
நான் பிள்ளைய சொன்னேன்.
இனிமேலா நமக்கு புள்ள போற போகுது.
முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார்.
வள்ளுவர் வாக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது பாரு. இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பஞ்சாப்ல
அப்பா வாங்கப்பா, மாடிக்கு போலாம்.
சாப்பிட வாங்களேன்.
ஆஹ் சாப்பிட வாங்கன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பஞ்சாப்ல.
என்ன பேசாம போங்க.
ரவி சொன்ன மாதிரி காரை எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான். எப்படியாவது அமித்திர வேண்டித்தான்.
ஆஹா, எவனோ வெளிநாட்டுக்காரன் போல் இருக்கு. அவன்கிட்ட பேசி பணத்தை அமுத்திட வேண்டியதுதான்.
பணத்தை கறந்துருவீங்களா? எனக்கும் தமிழ் தெரியும்.
அப்போ இதுக்கு முன்னால பேசின பாஷை
that is China மொழி.
அடடட, உலகம் பூரா சுத்தி இருக்கீங்க.
Yes of course.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இந்தாங்க உங்க கார் சாவி.
என் கார் சாவியே தான் காணாம போன கார் உங்ககிட்ட எப்படி கிடைச்சது? போலீஸ்க்கு போன் பண்றேன். திருட திருட
சார் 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 அவசரப்படாதீங்க. எவனோ ஒரு பொறுக்கி பையன் உங்க காரை இன்னொருத்தங்கிட்ட விற்க பார்த்தான். அது உங்க கார் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு அவன் கிட்ட அடிச்சு புடிச்சு இந்த காரை கொண்டாந்துட்டேன்.
கட்டாபட்டா சோறாச்ச மழை ஊத்தி ஊத்தியலாம் பிள்ளையா குறை சிலி ஊத்தியாப்பா.
இப்ப என்ன சொன்னீங்க?
ஜெர்மன் பாஷையில நன்றி சொன்னேன். நீங்க ஜெர்மனுக்கெல்லாம் போனது இல்லையா?
நான் அங்க மட்டும் போல.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
அப்பா, காணாம போன நம்ம கார் கிடைச்சிருச்சா?
ஆமாமா, அதை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தவரே இவர்தான்.
இவரா?
இது யாரு, உங்க பொண்ணா?
ஆமா.
இது மட்டும் எப்படி இவ்வளவு அழகா இருக்கு?
அது அவங்க அம்மா ஜாட. எப்பா, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணிடாத.
அப்பா, காரை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காரே, அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டாமா?
பரிசு தானே கொடுத்துட்டா போச்சு. தம்பி கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
என்ன
என்னப்பா இதெல்லாம்?
இதுதாம்மா செலவில்லாம சிக்கனமா கொடுக்கறது.
ரொம்ப நல்லா இருக்கு.
எது?
மொத்தம்
நான் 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 நல்ல வேலை.
அப்ப நான் வரட்டுமா? நான் இனிமே இங்க அடிக்கடி வருவேன்.
அப்பா, நான் போய் அவரை வழி அனுப்பிச்சிட்டு வரேன்.
சரிம்மா. தம்பி, போறதான் போறீங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பஞ்சாப்ல போயிட்டாங்களா? இதுக்கு முன்னால நம்மள மாதிரியே ஒருத்தன் பேசியிருப்பான் போல் இருக்கு, அதுதான் பொறுக்காம போயிட்டாங்க.
என்ன அது காரை காணோம்?
அந்த கார்ல தானே அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. வர்றதுக்கு லேட் ஆனாலும் ஆகும். நான் போய் டாக்ஸி கொண்டு வரட்டுமா?
சீக்கிரம் போய் கொண்டா.
பேங்க்ல டிராப் பண்ண போனா இருபத்தஞ்சாயிரம் பொட்டியில இருக்கு. ஜாக்கிரதம்மா.
எல்லாம் எனக்கு தெரியும், போயா. டாக்ஸி டாக்ஸி நிறுத்துப்பா. டாக்ஸி வருமா?
வருமா? எங்கம்மா போகணும்?
டி நகர் போகணும்.
நான் அடையார் போறேம்மா.
சரி போப்பா. ஐயோ, என் பெட்டியை காணுமே. ஏ மிஸ்டர், இங்க என் பெட்டியை வச்சிருந்தேன், நீங்க பாத்தீங்களா?
இல்லையே, என்கிட்ட என் பெட்டி தானே இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேணாம். நீங்க எல்லாம் எப்படிதான் உருப்பட போறீங்களோ.
என்னம்மா, என்ன இவ்வளவு கவலையா இருக்கீங்க?
பேங்க்ல இருந்து கொண்டு வந்த பணம் திருடு போயிடுச்சுல்ல, அப்பா வந்து கேட்டா என்ன பண்றது?
அடேடே, இதுக்கா கவலைப்படுறீங்க? நம்ம கிட்ட கைவசம் அருமையான ஐடியா இருக்கு.
ஐடியாவா? என்ன?
அட என்னம்மா நீங்க, உங்களுக்கு தான் கோடீஸ்வரர் தியாகுவ தெரியுமே, அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியதுதானே.
ச்சே, அவர்கிட்ட போயா கேக்குறது?
இதுல என்ன தப்பு?
ஏயா, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா தப்பா நினைக்க மாட்டாரா?
வேற வழியே கிடையாது.
அப்போ வா, அப்ப நம்ம அவர்கிட்டே போலாம்.
ஆஹ், இதுதான் கரெக்ட். புறப்படுங்க.
Yes, come in. வாங்க.
ஓ காட், ஐயோ கர்ம கர்ம. மறைச்சாச்சா மறைச்சாச்சா?
மறைச்சாச்சு மறைச்சாச்சு.
திறக்கலாமா திறக்கலாமா?
திறக்கலாம் திறக்கலாம்.
அப்பா
நீங்க தப்பா நினைக்காதீங்க.
அதெல்லாம் அவங்க தப்பாவே நினைக்க மாட்டாங்க. இவ்வளவு பெரிய பணக்காரரு இவ்வளவு சிக்கனமா இருக்காருன்னு பாராட்டுவாங்க.
அது வந்து நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
இவங்களுக்கு கொஞ்சம் கடன் வேணும்.
கடனா?
இருந்தா கொடுங்க, இல்லன்னா பரவாயில்ல.
இருக்கு இருக்கு. ஆமா, எவ்வளவு கடன் வேணும்?
சில்லற இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரமா?
என்ன இருபத்தஞ்சாயிரம் கூட உங்ககிட்ட இல்லையா?
இருந்துச்சே. இப்பதான் அந்த இருபத்தஞ்சாயிரத்தையும் சிகரெட்டும் தீப்பெட்டியும் வாங்க பையன் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு சிகரெட்டு தீப்பெட்டியா? என்னங்கடா இது?
ஆமா, ஃபாரின் தீப்பெட்டியாச்சே, கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும்.
எங்க இந்த சுத்து சுத்துறாரு? இவங்க அப்பா என்ன பூ வியாபாரியா?
அட சும்மா இருயா, அவர் சொல்றது உண்மையா தான் இருக்கும்.
ஈவினிங் வாங்க, பணம் தரேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, நாங்க வரோங்க.
ஏங்க ஏதாவது சாப்பிட்டு போறது?
பரவாயில்லைங்க.
அட இருங்க, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
நான் அவங்கள கேட்டேயா?
போயா வரேங்க.
சரிங்க. சரியான அலைஞ்சாம் போல இருக்கு. இருபத்தஞ்சு பைசா பீடிக்க வழி இல்ல, இருபத்தஞ்சாயிரமா? யார் அடிக்கிறது, யார பிடிக்கிறது, எப்படி கொடுக்கறது?
ஹலோ, வக்கீல் வரதராஜன் ஹியர். எவன்டா அவன் ஏன் வாய்கிட்ட பேசுறது? வாடை அடிக்குதுடா. ஓஹோ, காதுல வைக்க வேண்டியதை வாயில வச்சிட்டேனா? மன்னிச்சுக்கப்பா. யார் பேசுறது? ஏண்டா இது என்ன டிவியா மூஞ்சி தெரியறதுக்கு? டெலிபோன்ரா. ஓஹோ, வெள்ள மண்டி கோபுவா? என்னது வெங்காய மண்டி பாபுவா? அடே, எப்படி இருக்கிற? என்ன விஷயம்? இருபத்தஞ்சு வேணுமா? ஏண்டா முண்டா, வெறும் இருபத்தஞ்சு வச்சா பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஓஹோ, இருபத்தையாயிரமா கொடுக்கிறேன். யார அனுப்புற? கணக்கு பிள்ளை கோபுவா? அனுப்பு, ரெடியா வச்சிருக்கிறேன். சரி சரி, வச்சிரு.
சொன்ன மாதிரியே இந்த ஆளு சரியான பேக்கா இருப்பான் போல இருக்கு. அமைத்திருவோம். வணக்கம் சார்.
ஓ ஐ சி, கோபு அனுப்பிச்ச பாபு நீங்க தானே?
இல்ல சார், பாபு அமிச்ச கோபுனா.
I know. நீங்க வந்தது பணத்துக்கு தானே?
ஆமா.
என்ன அமௌண்ட் இருக்கும்? Twenty five thousand.
ஆமா sir.
Okay, please hand over the money.
ம், என்ன நீங்க கேட்ட பணம்?
ரொம்ப thanks.
வெறும் thanks மட்டும் தானா?
வேற என்ன வேணும்?
நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
என்ன கேப்பீங்க?
கேட்டா ஒத்துவீங்களா?
கேளுங்க.
நான் உங்க கூட வரணும், அதுக்கு உங்க பர்மிஷன் தேவை.
ஏன் நானே தனியா கார்ல போயிடுவேனே.
இல்ல, திருப்பதி லட்டையும் சின்ன பொண்ணு கையில இருக்கிற துட்டையும் பறிச்சுட்டு போறது ரொம்ப ஈஸி. அதனாலதான் உங்க கூட வரலாம்னு.
சரி வாங்க.
வணக்கம் வணக்கம்.
யாரு இந்த கும்படை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
வேற எங்கேயும் பார்த்திருக்க முடியாது, என்கிட்ட தான் பார்த்திருப்பீங்க.
அடட புண்ணிய கோடி, வாங்க வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்?
செக்ரட்டரி
இன்னும் ரெண்டு நாள் ஐயாவோட பொண்ணுக்கு பிறந்த நாள் வருது, அதுக்காக உங்களை கூப்பிட்டு போலான்னு வந்தோம்.
பொண்ணுக்கு பிறந்த நாளா? ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னதானே கொண்டாடதான் நினப்பு. இன்விடேஷன் கூட பார்த்தேனே.
வக்கீல் சார், மாசம் மாசம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? அவ்வளவு ஏன், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷன் வரணும். இடையிடையே கவர்மெண்ட் கலந்து மாசம் மாசம் எலெக்ஷன் வர்றது இல்லையா? ஜனங்க ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கையெல்லாம் கரும்புள்ளி ஆகி போச்சு.
ஆமா, என்ன சம்பந்தா சம்பந்தம் எல்லாம் பேசுறீங்க?
நான் அரசியல்வாதி, அப்படித்தான் பேசணும்.
அதுதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே. நான் அவசியம் வந்துடுறேன்.
இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல
புண்ணிய கொடி, நான் அவசியம் பர்த்டேக்கு வந்துடுறேன்.
செக்ரட்டரி இந்தாங்க.
இன்விடேஷனா? Very good.
ரொம்ப நன்றி.
இன்விடேஷன
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பத்து அடிச்சேன், பல பேர்கிட்ட காட்ட வேண்டாமா?
அதுவும் சரிதான்.
வக்கீல் சார், அன்பளிப்பா குத்து வழக்கெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க.
ஏன்?
அத இன்னொரு இடத்துல கேட்டிருக்கிறோம், அவங்களும் கொண்டு வரதா சொல்லிட்டாங்க. இல்ல
இந்த மாதிரி ஆளுங்களை கூட வச்சிருந்தா எனக்கு எப்படி டெபாசிட் கிடைக்கும்?
புண்ணியகோடி, உங்க பொண்ணோட பர்த்டேக்கு நான் அவசியம் வந்துடுறேன்.
புரியுது, போங்கன்னு சொல்றீங்க. வர்றேன். வக்கீல் சார், வெள்ளி பன்னீர் சொம்பு
உங்க வீட்டுல இல்ல, அதையே நான் பிரசன்டேஷனா கொண்டு வந்துடுறேன்.
அடாடாடாடா, இவர் வக்கீல் சொன்ன உடனே கப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, கற்பூர மாதிரி.
அந்த வாசனை எல்லாம் நமக்கு எங்கெங்க தெரிய போகுது?
நீங்க ஏழு கப்பலுக்கு சொந்தக்காரா இருக்கீங்களே, ஒரு சின்ன ஆப்ளிகேஷன்.
என்ன குறைஞ்ச விலையில கப்பல் வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க.
ஹார்பர் வேணுமா?
அது இல்லைங்க, எங்க காலேஜுக்கு ஒரு கட்டடம் கட்டணும். அந்த நிதிக்காக ஒரு நல்ல மியூசிக் டைரக்டரா பார்த்து இசை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும்.
எந்த மியூசிக் டைரக்டர் வேணும்? அள்ளி கொண்டாந்து கொட்டுறேன்.
அள்ளிட்டு வந்து கொட்டப்படாதுங்க, கூட்டிட்டு வரணும். ஏங்க இந்த டி ராஜேந்திர கூட்டிட்டு வாங்களேன்.
உடன்பிறப்பு டி ராஜேந்திரன் வந்து எலெக்ஷன் டூர் போயிருக்காரு.
இளையராஜா
இளையராஜா வந்து கோவில் கும்பாபிஷேக விஷயமா போயிருக்காரு.
சரி, சங்கர் கணேஷ்.
சங்கர் கணேஷ் ஒரு நாளைக்கு மூணு கம்போசிங், நாலு ரீ ரெக்கார்டிங், படு பிஸியா இருக்காங்க.
அப்புறம் என்னதாங்க செய்யறது?
என்ன செய்யறதா? ஒன்னும் கவலைப்படாதீங்க, நானே வந்து ஒரு நாடகம் போட்டுறேன்.
நீங்களா?
என்ன நீங்களா? அன்னைக்கு வந்து பாருங்க, சும்மா சல்லுன்னு தூள் கிளப்பிடுறேன்.
இப்போது ரத்த கண்ணீர் நாடகம் நடைபெறும்.
Hello hello.
Why delay mister மோகன்?
என்ன என்ன செய்ய சொல்றேன், என்ன என்ன செய்ய சொல்றேன்? ஏர்போர்ட்ல இருந்து இறங்கின உடனே உடனே அனுப்புறான கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ். யார் யார்கிட்ட கஞ்சா இருக்கு, யார் யார்கிட்ட அபின் இருக்குன்னு.
தம்பி
யார் இது?
மோகன், அவருக்கு மரியாதை கொடுக்கணும்பா.
I never give respect to such type of people. இது மாதிரி ஜனங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. யார் இவன்?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
உனக்கு பொண்ணு கொடுத்த மாமனார்.
நீ நாரே.
ஆமா.
மாமா நாரே.
ஆமா.
சாரி மிஸ்டர் பிள்ளை, தமிழ்நாட்டுல சட்டை இல்லாம இருந்தா அடையாளமே தெரியல. One two three back back four five. என்ன மிஸ்டர் பிள்ளை, அடிமட்டத்துக்கு சூடு போட்ட மாதிரி உடம்பு பூரா ஒரே கோடா இருக்குது.
தம்பி, இது விபூதி பட்டை.
வாட் பட்டை? ஓ, இது என்ன கோட்டை?
இது உத்ராட்ச கொட்டை.
ஊத்தி ராட்ச கோட்டை.
ஆமா.
அது எங்க வேஸ்டா தொங்குது?
இதுக்குள்ள வந்து கடவுள் இருக்குது.
இதுக்குள்ள கடவுள்? ஓ my God, ஏன் இந்த போலீஸ் ஒண்ணும் கண்டுபிடிக்கல? அவன் ரெண்டாயிரம் வருஷமா கடவுள் எங்க எங்கன்னு கேட்டே செத்து போயாச்சு. இவன் என்னடா வேஸ்டா கோட்டை உள்ள எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான்.
தாயே,
இந்தாப்பா பத்து பைசா, பாக்கி ஒன்பது பைசா கொடு.
பாக்கி ஒன்பது பைசாவா? இந்த ஐம்பது பைசா இதை நீ வச்சு பொழைச்சுக்க.
Thanks பா.
அதையும் வாங்கிட்டு போயிட்டான். பேண்ட் போட்டு பிச்சை எடுக்கிறான் போல இருக்கு. ஐயோ, இவர் கொடுப்பாரு.
யாரு
இவன் தெரியுதா உனக்கு?
இவன் எங்க பார்த்த ஞாபகம் இருக்கே.
இவன் பழைய அரசியல்வாதி. ஊரையெல்லாம் கொள்ளையடிச்சு இவன் சாப்பிட்டான். இப்ப இவனே நடு ரோட்டுக்கு வந்துட்டான்.
இவனுங்களுக்கெல்லாம் வேணும்.
எப்படி இவன் நிலைமை?
நான் அரசியல்வாதியா? தேர்தலுக்கு நான் ஓட்டே போட்டதில்ல.
இவன் என்ன மாதிரியே இருக்கானே.
நீ கூட எல்லாட்டுமே இருக்கிறேப்பா. என் அப்பா ஏதாவது தப்பு பண்ணிட்டாரா? எங்க அப்பா மேலே எனக்கு அதே சந்தேகம் தான்ப்பா.
இவனை கூட்டிக்கிட்டு போய் யூஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
உனக்கு எல்லா வசதியும் செஞ்சு தர்றேன், என் கூட வந்துடுறியா? பத்து வீட்டு சோறு அஞ்சு வீட்டு குழம்பு கொடுப்பியா? கவலையே படாத பா. அப்ப சரி வர்றேன். வா. எப்படி இந்த வீட பாத்தியா?
சும்மா சும்மா.
என்ன நைனா இம்மா பெரிய வீட்டுக்குள்ள எதுக்கு நைட்டாந்த சொல்லு நைனா. நைனா நைனான்னு கூப்பிடாத, பாக்குறவங்க என்ன தப்பா நினைப்பாங்க. நான் சொல்றத கேளு. இனிமே நீ தெரு தெருவா பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. மூணு வேளை சோறு போடுறேன், மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன், ஏசி ரூம்ல தங்கிக்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அஞ்சு விட்டு சோற ஒன்னா கலக்கி குடிச்சிட்டு அப்படியே கூவாத்து பக்கம் படுத்தா என்ன ஜோரா தூக்கம் வரும். நாத்தம் முடிச்ச உங்களை திருத்தவே முடியாத. ஆமா, இன்னாத்துக்கு நீ எனக்கு சோறு போடுற பணம் தர்ற? இந்த பாரு, நான் ஒரு அரசியல்வாதி, இதை நீ சொல்ல வேண்டாம், உன் துண்டுல இருந்தே தெரியுது. உங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நாங்க துண்டை தரையில போட்டுக்கிட்டு பணம் கேட்கிறோம், நீங்க தோல்ல போட்டுக்கிட்டு பணம் கேக்குறீங்க. நீ ஏற்கனவே அரசியல்வாதியா இருந்து பிச்சைக்காரன் ஆயிட்டியா? இவ்வளவு விவரமா பேசுற? இந்த பாரு, எனக்கு மாசா மாசம் பாராட்டு விழா, பொன்னாட, பண முடிப்பெல்லாம் கொடுப்பாங்க, அத நான் போய் வாங்கிக்குவேன். இப்ப என்ன பண்ணணுங்கிற உண்ணாவிரதம், ஸ்ட்ரைக்கு, போராட்டம், அடிதடிக்கெல்லாம் எனக்கு பதிலா நீ கலந்துக்கணும். அப்பதான் ஜனங்க ஏ மேல அனுதாபப்படுவாங்க. நல்லா இருக்குப்பா கதை. அடி வாங்குறது நாங்க, கொள்ளை அடிக்கிறதா நீங்களா? அதுக்கு தானே கண்ணா இவ்வளவு சம்பளம் தர்றேன். இம்மாம் பெரிய வேலைக்கு இந்த சம்பளம் பத்தாது, கொஞ்சம் போனஸ் போட்டு கொடுப்பா. வேலையில சேர்ந்த உடனே போனஸ் கேட்டுருவீங்களே, உங்களை திருத்தவே முடியாது. சரிப்பா, நான் இப்படியே படுத்துக்கிறேன். நன்றி. முதல்ல குளிச்சுட்டு என் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதை போட்டுக்கிட்டு லட்சணமா வந்து சேரு. என்னது குளிச்சுட்டா? வந்த உடனே எனக்கு பிடிக்காத வேலையை சொல்றியே. சொன்னா கேளுக்கண்ணா. அப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன், நீயும் நானும் உருவத்துல ஒத்துமையா இருக்கிறது வெளியே மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியக்கூடாது. என்ன போடா கண்ணா. ஐயா, எப்படியோ என்ன மாதிரியே ஒரு ஆள் கிடைச்சிட்டான். இனிமே எனக்கு கவலையே இல்ல. போராட்டம் உண்ணாவிரதம்னா அவனை அனுப்பிச்சு வச்சிருவேன். ஐயோ,
என்னங்க என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்ன ஆச்சா? யார் நீ?
எப்பவும் தண்ணி போடத்தான் தடுமாறுவீங்க, தண்ணியில விழுந்தும் தடுமாறுறீங்களே. நான் தான் உங்க சம்சாரம். உட்காருங்க,
ஓ, இதுதான் அந்த சேர்மன் சம்சாரம் போல் இருக்கு.
பேசாம உட்காருங்க, நான் சோப்பிட்டு விடுறேன்.
உங்க முதுகுல மூணு மச்சம் இருந்துச்சு, ரெண்டு மச்சம் தான் இருக்கு, ஒரு மச்சத்தை காணோம்.
வெயில்ல உதிர்ந்துருச்சு.
என்ன விளையாடுறீங்களா? வெயில இலதான் உதிரும், மச்சம் கூடவா உதிரும்?
இந்த வருஷத்துல இருந்து மச்சமும் உதிருதே.
சரி சரி, சீக்கிரமா குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட வாங்க.
எனக்கு டிஃபன் வேண்டாம். பத்து விட்டு சோறும் அஞ்சு விட்டு குழம்பும் எடுத்து வையே, ஒரு அமுத்து அமுத்துறேன்.
பத்து வெட்டு சோறு அஞ்சு வெட்டு குழம்பா? என்ன என்ன சொல்றீங்க?
ஒரு கேலிதான்.
ஆ, ரொம்ப குறும்பு தான் போங்க.
ஐ, பிச்சைக்காரனுக்கு நேரம் உச்சத்துல இருக்கு. ஏய் யோ, யார கேட்டியா போராட்டத்துல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னேன்? ஜெயிலு, உண்ணாவிரதம், அடிதடின்னு கலந்துகிட்டா தான் ஜனங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கும்.
என்னங்க இது, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க கலந்துக்கிறதா?
இனிமே கலந்துக்குவேன். ஏன்னா அவன் இருக்கானே.
எவன்?
உன்ன சொல்லலையா? யோ, தேவையில்லாம சட்டசபையில பேசுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, போய்கிட்டே இரு.
ஒரே குழப்பமா இருக்கே.
அரசியல்வாதி கிட்ட வேலை பாக்குறீல்ல, அப்படித்தான் இருக்கும். போப்ப
என்னங்க, முதல்ல டிஃபன் சாப்பிட வாங்க.
குளிச்சுட்டு வந்துடுறேன்.
எத்தனை வாட்டி குளிப்பீங்க? இப்பதானே குளிச்சீங்க,
இப்பதான் குளிச்சனா? எப்பன்னு நினைவில்லையே.
மறந்துட்டீங்களா? என்னங்க, உங்களுக்கு உடம்பு தேய்ச்சி விடும்போது மூணு மச்சம் இருந்துச்சே, ஒரு மச்சத்தை காணமேன்னு கேட்டேன். காத்துல உதிர்ந்து போச்சுன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
பய பாத்ரூமுக்குள்ளேயே பூந்துட்டானே. முதுகு மட்டும் தானே தேய்ச்சி விட்டேன்.
போங்க, உடம்பெல்லாம் தொடச்சு விட்டனே.
அப்புறம் நல்ல வேலை நான் தப்பிச்சேன். நீ முன்னாலே போய்கிட்டு நான் பின்னால வர்றேன்.
சீக்கிரமா வந்துருங்க.
சரி, மாட்டிக்கிட்டோமே. இப்பதான் மச்சம் உதிர்ந்துச்சுன்னா இப்படியே விட்டு வச்சா நம்ம மானமே உதிர்ந்துரும். நம்ம தொழிலே பாத்திருந்திருக்கலாம்.
நமது தலைவர் புண்ணியகோடி அவர்கள் தொழிலாளர் பிரச்சனைக்காக தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து உலக சாதனை புரிந்திருக்கிறார்.
சேர்மன் வேஷம் போட்டு பட்னியா கிடக்க வேண்டியதா போச்சு.
வீட்டுல வேற வேலையே இல்லை. வீட்டுல நல்லா தின்ன வேண்டியது, இங்க வந்து உண்ணாவிரதம் இருக்காங்களாம்.
அன்னாரின் சேவை பாராட்டி அஞ்சலி செலுத்துவதற்காக,
என்னது அஞ்சலியா? என்னையா அஞ்சலி, பத்மினி, ராகினின்னு பழைய நடிகைலாம் சொல்லிக்கிட்டு புது நடிகையா சொல்லுங்கய்யா. அம்பிகா, Nalini, ரேவதின்னு அப்படி ஒரு போடு போடுங்க ஐயா.
மன்னிக்கவும், அன்னாரின் சேவையை பாராட்டி உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பதற்காக வக்கீல் ரகுபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
உட்கார உட்காருங்க.
அமைதி, அமைதி, அமைதி. இப்பொழுது வக்கீல் ரகுபதி அவர்கள் உங்களிடம் பேசுவார்.
என்ன பத்தி கொஞ்சம் நல்லா பேசுங்க.
பெரியோர்களே, நண்பர் புண்ணியகோடி அவர்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த லட்சியம் நிறைவேறவில்லை. ஆகையால் அவர் குறைந்தது நூறு நாளாவது உண்ணாவிரதம் இருக்க வேண்டும்.
நூறு நாளா? ஏங்க நூறு நாள்லாம் ஆறு மாசம் ஆச்சே.
மூணு மாசம்.
இந்த வருஷம் அதை அப்படி மாத்திட்டாங்களா? ஏங்க உண்ணாவிரத்தை முடிச்சு வைக்க கூப்பிட்டனா இல்ல என் கதையவே முடிச்சு வைக்க கூப்பிட்டனா?
நண்பர் உண்ணாவிரதம் இருந்தது போதும். இன்னைக்கு ஏதாவது பழரசத்தை கொடுத்து முடிச்சிட சொல்லுங்க.
நீங்க நல்லா இருப்பீங்க மாணிக்கண்ண.
குடிக்கிறீங்களா?
பிராந்தியா விஸ்கியா?
பழரசையா?
பழக்கத்துல சொல்லிட்டேன். என்னது மஞ்சள் கலரா இருக்கு? ஜிஞ்சரா? ஊறுகா இருக்கு.
நீங்க உண்ணாவிரதம் இருக்கீங்க.